Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
ஈரான் நடத்திய மிகப்பெரிய தாக்குதல்ல இஸ்ரேலுக்கு எந்த அளவுக்கான பாதிப்புகள் உண்டாகியிருக்குன்னு சொல்லி அமெரிக்காவை சேர்ந்த இரண்டு முக்கியமான ஆய்வு நிறுவனங்கள் ஒரு அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்காங்க. அந்த அறிக்கையில ஈரானினுடைய தாக்குதல் மூலமாக என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு, குறிப்பா இஸ்ரேல் எந்த மாதிரியான விஷயங்களை மறைச்சிருக்காங்க, பொருளாதார ரீதியாகவும் உயிரிழப்புகள் எந்த அளவுக்கு இஸ்ரேலுக்கு அதிகமாக ஏற்பட்டிருக்கு அப்படின்றத அந்த ஆய்வுல ரொம்பவே தெளிவாகவும் கொடுத்துருக்காங்க. இந்த ஆய்வை வச்சு தெஹ்ரான் டைம்ஸ்லையுமே ஒரு முக்கியமான ஒரு ஆர்டிக்கலையும் அவங்க வெளியிட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலினுடைய அரசியல்லையே இன்றைக்கு இரண்டு விதமான கருத்துக்கள் நிலவி வருது. இதன் மூலமாக பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கு மேலும் நெருக்கடி தரக்கூடிய ஒரு விஷயமாகவும் அமைஞ்சிருக்கு. இது எல்லாத்த பற்றியுமே இந்த காணொலியை நம்ம தெளிவாக பார்க்கலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.
கடந்த ஜூன் மாதம் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில நடந்த அந்த பனிரெண்டு நாள் யுத்தம் முடிவடைந்து இன்றையோட ஒரு ரெண்டு வாரங்கள் முடிவடைஞ்சது. கிட்டத்தட்ட ஈரானுக்கு எந்த அளவுக்கான இழப்புகள் ஏற்பட்டிருக்கோ அதே மாதிரியான ஒரு இழப்புகள் இஸ்ரேலுக்குமே ஏற்பட்டிருக்கு. அதுல குறிப்பாக அமெரிக்காவை சேர்ந்த இரண்டு நிறுவனங்கள் தொடர்ந்து ஆய்வு செஞ்சுக்கிட்டே வராங்க. அந்த போர் தொடங்கிய ஜூன் பதிமூன்றாம் தேதியிலிருந்து இன்னைக்கு வரைக்குமே அந்த ஆய்வை வந்து அவங்க அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. குறிப்பாக அமெரிக்காவை சேர்ந்த அந்த ரெண்டு நிறுவனம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது கிரிட்டிக்கல் த்ரெட் ப்ராஜெக்ட் மற்றும் Institute for Studies of War அப்படின்ற இந்த ரெண்டு அமைப்புகளும் தான் தொடர்ச்சியான இந்த ஆய்வுகளை மேற்கொண்டு வராங்க. முதல்ல இருந்தே வந்து இஸ்ரேல் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து இந்த ஆய்வு நிறுவனம் பதிவு பண்ணிட்டு வராங்க. என்னன்னா, இஸ்ரேல் அரசாங்கமும் இராணுவமும் மிகப்பெரிய அளவுக்கான தணிக்கைகளை வந்து செஞ்சுக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு. குறிப்பா பார்த்தீங்கன்னா ஈரான் நடத்திய அந்த மிசைல் தாக்குதல், ஒரு மிசைல் தாக்குதல் ஒரு ஊர்ல வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுது அப்படின்னா அந்த சுத்து வட்டாரத்துல மிகப்பெரிய அளவுக்கான தணிக்கையை வந்து முதல்ல செய்யறாங்க. முதல்ல அந்த ஏரியால இருக்கக்கூடிய அந்த இணையதள வசதிகளை வந்து முதல்ல வந்து முடக்குறாங்க. இன்டர்நெட் ஃபெசிலிட்டிஸ் எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு. ஏன்னா அந்த வீடியோவை எடுத்தாங்கன்னா அந்த இன்டர்நெட் மூலமா அவங்களால வெளியில அனுப்ப முடியும் இல்லையா, அதனால இதை வந்து முதல்ல தடுத்திருக்காங்க. அடுத்ததா இஸ்ரேல் அரசாங்கம் வந்து ஈரான்லேருந்து வரக்கூடிய இந்த தாக்குதல் மூலமாக நாங்கள் நடுவானிலே வந்து நிறைய மிசைல்ஸை வந்து தகர்த்தெறிஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா. அப்படி இஸ்ரேல் இராணுவம் வந்து சில மிசைல்களை வந்து நடுவானில வந்து அவங்க வீழ்த்திட்டாங்க. அப்படி இருந்துமே அந்த மிசைல இருக்கக்கூடிய குப்பைகள் மூலமாக வரக்கூடிய நெருப்புகள் இருக்கு இல்லையா, அதுல வந்து மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் இஸ்ரேலுக்குள்ளேயே நடந்திருக்கு. குறிப்பாக இஸ்ரேலினுடைய முக்கிய நகரமான டெல் அவீவ்லேயே வந்து இந்த குப்பைகள் மூலமாக வரக்கூடிய தாக்குதலே வந்து அதிகமாக நடந்திருக்கு. இதை தாண்டி நடுவானிலே அந்த மிசைலை வந்து தகர்த்தெரியாம கரெக்டா அந்த சிட்டிக்கு உள்ள வரும்பொழுது இஸ்ரேலினுடைய அயன் டோம் அந்த மிசைலை வந்து தகர்த்தெறிஞ்சாங்க இல்லையா, அப்பொழுதுமே மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் உண்டாயிருக்கு அப்படின்றதையும் அந்த ஆய்வு நிறுவனம் சொல்லியிருக்காங்க.
குறிப்பாக தெஹ்ரான் டைம்ஸ்ல வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த தலைப்பிலே நம்ம பார்த்தோம்னா, fresh data expose scale of Iranian missile success against U S Israeli air defence அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. இந்த தாக்குதல்ல இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் பாதுகாப்பு காரணங்களுக்காக திருப்பி பதிலடி தாக்குதல் கொடுத்தாங்க. அந்த ஒரு தாக்குதலுக்கு வந்து ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் த்ரீ அப்படின்னு அந்த பேரை வச்சிருந்தாங்க. அந்த தாக்குதல்ல முதல் கட்டமா எத்தனை ஏவுகணைகளையும் எத்தனை ட்ரோன்களையும் ஏவிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆய்வு நிறுவனம் சொல்லியிருக்கிறது எவ்வளோனா, முதல் கட்டமா ஐநூத்தி நாற்பத்தி மூன்று பேலிஸ்டிக்ஸ் மிசைல்ஸை வந்து ஏவிருக்காங்க. ஆயிரம் ட்ரோனுகளுக்கு மேல வந்து ஏவிருந்தாங்க. அதன் பிறகு இஸ்ரேலினுடைய ராணுவம் வந்து ஒரு டேட்டாவை வந்து கொடுத்தாங்க, எவ்வளவு ஈரான் வந்து தாக்கியிருக்காங்கன்னு. இஸ்ரேல் கொடுத்திருக்கக்கூடிய அந்த டேட்டாவிலேயே ஐநூறு மிசைல்ல இருந்து ஐநூத்தி ஐம்பது பேலிஸ்டிக் மிசைல்ஸை வந்து ஈரான் ஏவிருக்காங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதே போல நாற்பத்தி மூன்று அலைகளா, அதாவது நாற்பத்தி மூணு வேவ்ஸா ஒவ்வொரு கட்டத்திலையுமே வந்து ஈரான் தாக்குனதா வந்து இஸ்ரேலினுடைய ராணுவம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அப்போ இவர்களினுடைய, அதாவது அமெரிக்காவினுடைய அந்த ஆய்வு நிறுவனத்தினுடைய டேட்டாவின் அடிப்படையிலையும் இஸ்ரேலினுடைய இந்த டேட்டா அடிப்படையிலையும் பார்க்கும்போது ரெண்டுமே வந்து மேட்ச் ஆகுது. இது நம்பர் ஒன். அடுத்ததா இந்த பன்னிரெண்டு நாள் போர்ல வந்து ஈரானினுடைய அந்த இஸ்லாமிய புரட்சி படை கிட்டத்தட்ட மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட மிசைல்கள் மற்றும் ட்ரோன்களை வந்து ஏவியதா வந்து அந்த ஆய்வு நிறுவனம் சொல்லியிருக்காங்க. ஆனால் எத்தனை மிசைல்களை வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்றத வந்து எந்த விதமான தரவுகளும் அவங்க கொடுக்கல. ஆனால் இந்த ஆய்வு நிறுவனம் மற்றொரு முக்கியமான விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. என்னன்னா, ஈரான் நடத்திய தாக்குதல்ல கிட்டத்தட்ட அறுபது தாக்குதல் வெற்றிகரமா செஞ்சிருக்காங்கன்றதையும் இந்த ஆய்வு நிறுவனம் பதிவு செய்யறாங்க. ஆனால் ஈரான் நடத்திய இந்த தாக்குதலை எல்லாம் தரவுகளாக கொடுத்த இந்த நிறுவனம் இஸ்ரேல்ல எந்த அளவுக்கான உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற தரவுகள் மட்டும் தற்பொழுது வரைக்கும் அவங்களுக்கு கிடைக்கல. தற்பொழுது வரைக்கும் அந்த பன்னிரெண்டு நாள் போர்ல வந்து இருபத்தி ஏழு பொதுமக்களும் ஒரு இஸ்ரேலிய ராணுவ வீரரும் வந்து இறந்ததாக வந்து அந்த நிறுவனம் சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுல மற்றொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, டெல்லவியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு செக்யூரிட்டி இருக்கு, மிகப்பெரிய அளவுக்கான அயன் டோம்ஸ் நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி இத்தனை நாட்கள் இஸ்ரேல் சொன்ன அந்த பொய்யை வந்து தகர்த்தெறிந்த ஒரு விஷயமா இருக்கு அப்படின்றதையும் வந்து தெஹ்ரான் டைம்ஸ் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதுலயும் அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, these impact result in twenty eight confirmed facilities including twenty seven settlers, one soldiers, directly challenging Tel Aviv's narrative of impenetrable security அப்படின்றதையும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி டெல் அவிவினுடைய முக்கியமான இராணுவ தளங்கள் மேல மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதல் வந்து ஈரானினுடைய இந்த மிசைல் வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றதையும் அந்த நிறுவனம் சொல்லியிருக்காங்க. குறிப்பா டெல் அவிவில் இருக்கக்கூடிய இராணுவ மையமும் மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. கிரியா அப்படின்ற அந்த பகுதியிலுமே பத்துக்கும் மேற்பட்ட தாக்குதல் நடந்திருக்கு அப்படின்றதையும் வந்து அந்த நிறுவனம் வந்து பதிவு பண்றாங்க. அதே மாதிரி ஐஃபால இருக்கக்கூடிய பேசன் என்ற அந்த எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையிலுமே மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் அந்த இடத்துல ஏற்பட்டிருக்கு. அங்கேயுமே மூன்றிலிருந்து ஐந்து பேர் கிட்ட இறந்து போனதாக அமெரிக்காவினுடைய அந்த ஆய்வு நிறுவனம் தெரிவிச்சிருக்காங்க. அதே போல அமெரிக்காவினுடைய ஆரிகன் யூனிவர்சிட்டியினுடைய ஒரு ஆய்வு அறிக்கையிலுமே ஐந்து இராணுவ தளத்துல கிட்டத்தட்ட ஆறுக்கும் மேற்பட்ட தாக்குதலை வந்து ஈரான் வந்து நடத்தியிருக்காங்க. அதுலேயுமே இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் உண்டாயிருக்கு அப்படின்றதையும் வந்து ஆரிகன் யூனிவர்சிட்டி சொல்லியிருக்காங்க. அடுத்ததா எந்த அளவுக்கான பொருளாதார இழப்புகள் வந்து இஸ்ரேல ஏற்பட்டிருக்கு அப்படின்றத வந்து தெஹ்ரான் டைம்ஸ்ல அந்த ஆய்வு நிறுவனம் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை பதிவு பண்ணியிருக்காங்க. முதல் கட்டமா பார்க்கும் பொழுது டெல் அவீவ்ல வந்து கிட்டத்தட்ட நானூற்று எண்பது கட்டிடங்கள் வந்து உடைஞ்சிருக்கு. அதுல இருபது கட்டிடங்களுக்கு வந்து தீவிரமான பாதிப்புகள் உண்டாகியிருக்கு. கிட்டத்தட்ட ஐந்து மண்டலங்கள்ல அந்த பாதிப்பானது இருந்திருக்கு அப்படின்றதையும் இதுல சொல்லியிருக்காங்க. அடுத்து ரமன்கான் அப்படின்ற அந்த ஒரு நகரத்துல கிட்டத்தட்ட மூன்று மண்டலங்கள்ல மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதல் நடந்திருக்கு. அதுல கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு கட்டிடங்கள் வந்து இடிஞ்சு விழுந்திருக்கு. அதுல இருபத்தி ரெண்டு வந்து கம்ப்ளீட்டாவே மொத்தமா வந்து தகர்த்தெறியப்பட்டிருக்கு. அடுத்தது ரிஷான் லீ ஜியான் அப்படின்ற அந்த நகரத்துல இருநூறுக்கும் மேற்பட்ட கட்டிடங்கள் இடிஞ்சிருக்கு. அதுல பத்து கட்டிடங்கள் மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்ததா ஐஃபால இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்துல ஏற்பட்ட தாக்குதல்னால ஒவ்வொரு நாளைக்குமே கிட்டத்தட்ட மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர் வரைக்குமே இஸ்ரேலுக்கு வந்து இழப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்றதையும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு கோடி ஒவ்வொரு நாளைக்குமே இந்திய ரூபாய் மதிப்புல இஸ்ரேலுக்கு வந்து நஷ்டமாயிருக்கு. ஒட்டுமொத்தமான கணக்கை நம்ம பார்த்தோம்னா இஸ்ரேல்ல மொத்தமா முப்பத்தி மூணாயிரத்துக்கும் மேற்பட்ட அவர்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து உடஞ்சிருக்கு. அதுல முப்பதாயிரத்தி எட்நூத்தி ஒன்பது பில்டிங் வந்து உடஞ்சிருக்கு. மூன்றாயிரத்தி எழுநூத்தி பதிமூணு வாகனங்கள் கிட்ட வந்து மொத்தமா வந்து அழிஞ்சு போயிருக்கு. இதுல மற்றொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, டெலிகிராஃபினுடைய அந்த அனாலிசிஸ் அடிப்படையில கிட்டத்தட்ட பதினாறு சதவீத மிசைல்ஸ் வந்து இஸ்ரேல் வந்து ஈரான் நடத்திய தாக்குதலை தவற விட்டுருக்காங்க அப்படின்றதையும் அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. அப்போ கடந்த ரெண்டு வாரங்களாகவே இஸ்ரேல் இந்த பாதிப்புகளை மறைக்கிறதுக்கு பல்வேறு விதமான முயற்சிகளை மேற்கொண்டிருந்தாங்க. ஆனால் இப்பொழுது ஒவ்வொன்றா வந்து அது வெளியில வந்துகிட்டு இருக்கு. இதுல மற்றொரு முக்கியமான விஷயம், ஈரான் நடத்திய இந்த அளவுக்கான சேதங்கள் அப்படின்றது இஸ்ரேல்ல அரசியல் ரீதியாகவுமே மிகப்பெரிய அளவுக்கான நெருக்கடிகள் வந்து கொண்டிருக்கு. குறிப்பா பெஞ்சமின் நெத்தன்யாகுல இருக்கக்கூடிய கட்சியினரும் சரி, அல்லது இஸ்ரேல் பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களும் சரி, காசாவுக்கு எதிரான இந்த போரா இருக்கட்டும் அல்லது ஈரானுக்கு எதிரான தாக்குதலா இருக்கட்டும், இதை வந்து இஸ்ரேல் அரசாங்கம் நிறுத்தியே ஆகணும் அப்படின்ற மிகப்பெரிய அளவுக்கான ஒரு அழுத்தத்தை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இஸ்ரேலினுடைய அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே இஸ்ரேல் என்ற நாடு இருக்கணும், அதே போல பாலஸ்தீனத்துக்கு எதிரான கொள்கையில இருக்கக்கூடியவர்கள் தான். ஆனாலும் இப்போ அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நெருக்கடியானது அவங்களுடைய இருப்பையே நாளைக்கு கேள்விக்குறி ஆக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழுது. ஏன்னா இந்த ஈரான் நடத்திய இந்த தாக்குதல்லையே ஏகப்பட்ட இஸ்ரேலியர்கள் வந்து சைப்ரஸ் நாட்டுக்கு வந்து குடியேறத்துக்கு போயிட்டு இருக்காங்க அப்படின்ற இந்த செய்திகளும் வந்து கொண்டு இருக்கு. இந்த நிலையில தான் அரசியல் ரீதியாகவும் இஸ்ரேலில் மிகப்பெரிய அளவுக்கான நெருக்கடிகள் இப்போ வந்து கொண்டிருக்கு. ஈரானினுடைய இந்த தாக்குதல் குறித்தான தரவுகள் குறித்தும் இஸ்ரேலில் வரக்கூடிய இந்த அரசியல் நெருக்கடி குறித்தும் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் புலிவர். நன்றி, வணக்கம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.